மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நீங்க என்ன மார்க் கொடுப்பீங்க? 100க்கு எவ்வளவு மார்க் அப்படின்னு கேட்கறீங்க. 90 மதிப்பெண்கள் கொடுக்கும்.
அருமை.
மிகச்சிறந்த ஒரு யோகமா மிதுன ராசிக்கு. அந்த குரு பகவான் 2ல வரார் பாருங்க, அவர் வந்து உச்சமா வேற ஆகிறாரு. இருக்கிற ராசிகள்ல காசு பணம் பெரிய அளவுக்கு சாதிக்க போற ராசி இந்த மிதுன ராசி தான். வாழ்க்கையில் சோர்வு அடைஞ்சு பல திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இப்ப பெரிய ஏற்றம் வர ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். உச்சத்துக்கு போகவும் செய்யலாம், பெரிய பள்ளத்துல விழவும் செய்யலாம்.
மிதுன ராசினியர்களுக்கு 2026 என்னென்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க காத்திருக்கு?
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நீங்க என்ன மார்க் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கறீங்க வச்சுக்கோங்களேன். 100க்கு எவ்வளவு மார்க் அப்படின்னு கேட்கறீங்க. 90 மதிப்பெண்கள் கொடுக்கும்.
அருமை.
மிகச்சிறந்த ஒரு யோகமா மிதுன ராசிக்கு. மலர்ந்த முகம், சிரித்த பேச்சு, பிறரை கவர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு தோற்றம் மிதுன ராசிக்கு எப்பவுமே உண்டுமா.
Super super.
மிகச்சிறந்த மனிதர்கள்.
Okay.
அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியை பார்த்து வந்து ஆண்டு பிறக்குது. எப்பவுமே ராசிக்கு அதிபதி ராசியை பார்க்கிறாருனாலே அது பெரிய யோகம் தான். புதன் பகவான் ராசியை பார்க்கிறார், குரு பகவான் ராசியில இருக்காரு. அப்போ புதனும் குருவும் பரிவர்த்தனை, 1 7 குடையவர்கள் பரிவர்த்தனை. மிதுன ராசிக்காரர்கள் பலருக்கு ஃபாரின் போகக்கூடிய யோகம் இந்த ஆண்டு உருவாகும். ஃபாரின்ல ரொம்ப வருஷம் இருந்துட்டேங்க, என் தாய்நாடு திரும்ப போறேங்க, இந்தியாவுல நான் நிம்மதியா வாழ போறேன் அப்படிங்கிற எண்ணமும் பல மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்படும். நல்ல திருமண உறவு ஏற்பட போகுது.
சூப்பர்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, பலருக்கும் திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்கும். சிலருக்கு 2 தாரம் இருக்கும், சிலருக்கு மனைவிக்கு தெரியாத உறவு இருக்கும், சிலருக்கு ஏதோ ஒரு வகையில திருமண உறவுல பிரச்சனை இருக்கும். பல மிதுன ராசிக்காரங்களுக்கு இளம் வயது பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டு இருக்கும் அவங்களுக்கு. அப்படி மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு கணவன் மனைவிக்கு இடையில முதல்ல திருமணம் நடக்க போகுது, அப்புறம் கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல அந்யோன்யம் வரப்போகுது. அதெல்லாம் இந்த ஆண்டு நடக்கும்.
ஓகே.
சரிங்களா? அதே போல பொருளாதார விஷயங்கள் எடுக்கிறீங்க. குரு ராசியில உட்கார்ந்து இருக்காரு, ஒரு நெருக்கடியிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பணம் வருதுங்க, ஆனா பத்த மாட்டேங்குது.
ம்.
எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தலை. என் பிள்ளைகளுக்கு நான் செலவழிக்க வேண்டியிருக்கு, என் குடும்பத்துக்கு நான் செலவு பண்ண வேண்டியிருக்கு, ஆனா எனக்கு பணம் பத்தலை, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் வருது. ஜூன் மாசத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த ஆண்டு 2 பெயர்ச்சிகள் இருக்குமா முக்கியமா. ஒன்னு குரு பெயர்ச்சி, இன்னொன்னு ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி எண்ட் ஆஃப் the இயர்ல தான் வருது. மிடில் ஆஃப் the இயர்லயே உங்களுக்கு குரு பெயர்ச்சி வந்துருது.
குரு.
அந்த குரு பகவான் 2ல வரார் பாருங்க, அவர் வந்து உச்சமா வேற ஆகுறாரு. இருக்கிற ராசிகள்ல காசு பணம் பெரிய அளவுக்கு சாதிக்க போற ராசி இந்த மிதுன ராசி தான்.
ஓகே.
மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு பெரிய யோகம் இப்போ வந்துடும். அதாவது எப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இணையான நட்சத்திரங்கள் சொல்லக்கூடிய சுவாதி சதயம், அதுல சதயத்துல வந்து ராகு பகவான் போயிட்டு இருக்காரு. அப்போ பெரிய ஏற்றங்கள். நேற்று வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்களோ இவங்க, வாழ்க்கையில் சோர்வு அடைஞ்சு பல திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க உட்கார்ந்து இருந்திருப்பாங்க மிதுன ராசியில. அவங்களுக்கு இப்ப பெரிய ஏற்றம் வர ஆரம்பிச்சிடும். அதே நேரத்துல எச்சரிக்கையாகவும் இருக்கணும். உச்சத்துக்கு போகவும் செய்யலாம், பெரிய பள்ளத்துல விழவும் செய்யலாம். அது உங்க கையில இருக்கு. நீங்க உச்சத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தால் ரொம்ப கவனமா நீங்க இருந்தீங்கன்னா பெரிய வெற்றிகளை சாதிக்கலாம். அப்போ அந்த ராகு பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துல உட்கார்றார். அது பெரிய ஃபாரின் போற யோகம், வெளிநாட்டு முதலீடுகள், வெளிநாட்டுல சொத்து வாங்கக்கூடிய யோகம், பெரிய சாதனைகள் பண்ணக்கூடிய யோகம் எல்லாம் இந்த ஆண்டு மிதுன ராசிக்கு காத்திருக்கு. நல்ல காசு பணம் வந்து சேரும்.
ஓகே. காதல் திருமணம் கைகூடுமா?
காதல் விஷயம் கைகூட போகிற மிக முக்கியமான ராசியே மிதுன ராசி தான்ப்பா.
மிதுன ராசி தான். ஓகே.
சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உட்கார்ந்தாரு. 5 குடைய சுக்கிரன் 7ல காதல் கண்டிப்பாக கைகூடும்.
ஓகே.
பேரண்ட்ஸ் சம்மதத்தோட திருமணம் நடக்கும். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும். சரிங்களா? என்ன பிரச்சனை இது வரைக்கும் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து லவ் ப்ரப்போஸ் பண்றதுலேயே கூட சில பிரச்சனைகள் இருக்கும். அதுல ஆரம்பத்துல அது வம்பாக மாறி ஒரு பிரச்சனையாக இருந்து மோதல் இருந்துதான் காதலா மாறும். இந்த வருஷம் அவங்களுக்கு முதல்ல ஒரு மோதல் இருக்கும், அப்புறம் அது காதலா மாறிடும். காதலில் வெற்றி பெறுவார்கள், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அருமை. சூப்பர்.
கல்யாணம் கூடி வருது, காதல் கல்யாணமும் கூடி வருது. லிவிங் டுகெதர் அதிகம் வாழ போற ராசி இந்த மிதுன ராசி.
ஓகே.
மிதுன ராசிக்காரர்கள் பலர் இந்த ஆண்டு இளைஞர்கள் லிவிங் டுகெதரா வாழ்வாங்க. சட்டமும் இவர்களுக்கு ஆதரவாக வரும்.
ஓகே. ஏற்கனவே வந்து ஆதரவா மாறி இருக்கு சட்டமும். ஓகே. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா மறுமணம் கைகூடுமா?
இவங்களுக்கு மிக முக்கியமான விஷயமா திருமணம் வந்து முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இரண்டாவது திருமணம். அந்த இரண்டாவது திருமணம் ஃபிக்ஸ் பண்ணும்போது கவனமா இருக்கணுமா மிதுன ராசிக்காரங்க.
ஓகே.
9ல ராகு இருக்காரு. இரண்டாவது திருமணம் கைகூடும், ஆனால் அது எனக்கு மிகுந்த நிம்மதி தருமா அப்படிங்கும் போது இவங்க எப்படி இருக்கணும்?
ஓகே.
பொருத்தம் பார்க்கறதுல கவனமா இருக்கணும். முதல் திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கிற முறை வேற, ரெண்டாவது திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கிற முறை வேற. பொருத்தம் பார்க்கறது கவனமா இருக்கணும். நான் பொருத்தங்களை மிக முக்கியமான பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் எல்லாம் பழைய காலத்துல சொல்லிக்கிட்டு இருப்போம், 10 பொருத்தம். அதெல்லாம் நான் வலியுறுத்தி சொல்றது இல்லை. நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க, மற்றதை பாருங்க, கட்ட பொருத்தம் பாருங்கன்னு எப்பவுமே நான் சொல்றேன்.
ஓகே.
அதுலயும் மிக முக்கியமாக மனசு பொருந்தி இருக்கா பாருங்க. இரண்டாவது திருமணம் பார்க்கும் போதும் உங்க மனசுக்கு ஏத்தவர் வராரான்னு பார்த்து திருமணம் செய்வது என்பது நல்ல வாழ்க்கையை கொடுக்கும்.
ஓகே. குழந்தை பாக்கியம்.
குழந்தை பாக்கியம் டெஃபினட்டா அமையுமா? குரு பகவானுடைய அருள் பெற்ற ராசி.
ஓகே.
இரண்டாவது ஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உட்கார போறாரு. ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல குழந்தை செல்வம் இவர்களுக்கு காத்திருக்கிறது.
ஓகே.
மனமகிழ்ச்சியான ஒரு வாரிசு. அந்த குழந்தை பிறந்த பிறகு வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம், இதெல்லாம் மிதுன ராசிக்கு காத்திருக்கு.
அருமை. பணவரவு சொல்லவே வேண்டாம், நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்க அமோகமா இருக்க போகுது அப்படின்னு. கடன்ல இருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்ப கொஞ்சம் கடன் இருக்கும்மா, இப்ப கொஞ்சம் கடன் இருக்கும்.
ஓகே.
அந்த கடன்ல இருந்து இவங்க தப்பிச்சிருவாங்க.
இல்ல சில பேர் வந்து நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்குவாங்க, பிள்ளைகள் முன்னேற்றத்திற்காக கடன் வாங்குவாங்க. ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி வந்து பல பேர் கடன் வாங்கி அந்த நெருக்கடியிலேருந்து தப்பிச்சிருவாங்க, பின்னால கடனையே அடைச்சிருவாங்க. அதே மாதிரி இப்போ எந்த பிரச்சனை கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வந்துருவாங்க.
Super super. அவங்க வந்து கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் எதெல்லாம்?
எது எதுல இவங்க கவனமா இருக்கணும்னாமா, பிறரை நம்பி நண்பர்களை நம்பி ஏமாறக்கூடாது.
ஓகே.
பல நேரம் நண்பர்களை நம்பி அவங்க சொல்றதை கேட்டு இவங்க நடப்பாங்க, சிக்கல் வந்து சேரும். அதனால அதுல கவனமா இருக்கணும். வெளிநாட்டு பயணங்கள் போறாங்களா, பாஸ்போர்ட், விசா போன்ற விஷயங்களை பத்திரமா எடுத்து வச்சுக்கிடணும். அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் விஷயத்துல ஃபாரின் தொடர்பான டாக்குமெண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ப்ராப்ளம் வரலாம், அதில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஹெல்த்ல இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்?
மாணவர்களுக்கு நல்ல ஆண்டுமா, ஃபாரின் போய் படிக்கிறதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு வசதிகள் பெருக போகுது.
ஓகே, சூப்பர்.
அந்த வகையில ரொம்ப நல்லா இருக்கும் மாணவர்களுக்கு.
மிதுன ராசினியர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எது சார்?
நல்லதுமா. மிதுன ராசிக்காரர்கள் வெற்றி மீது வெற்றி பெறுவதற்கு, வாழ்க்கையில நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுவதற்கு முருகப்பெருமான் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பொதுவாக இவர்களுக்கு குருவாயூரப்பன் வழிபாடும் நல்ல பலன் தரும். முருகப்பெருமான் வழிபாடு அதி அற்புதமான பலன் தரும்.
Okay,
இவங்க வந்து வீட்டுக்கு பக்கத்துல என்ன முருகன் கோயில் இருக்கோ அந்த முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை 9 முறை வலம் வந்து அரளிப்பூக்களால் முருகனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் 2026 பொற்காலமாக அமையும்.
super sir, super. அதாவது மிதுன ராசிக்கு தான் உண்மையாவே வந்து 2026 பொற்காலமா அமையும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
Super sir.
நல்லது.